ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் ட்ரிபிள் எஸ் விக்டரி சேனல் மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்க போகிறது என்னென்னாக்கா, இப்போ காலையில் ஸ்கூலுக்கு காலேஜுக்கு எல்லாத்துக்கும் அனுப்பையில் நம்மளுக்கு வந்து புளியை ஊற வச்சு ஒரு புளியோதரை கிண்டுறோம், ஒரு ரசம் தாளிக்கிறோம், ஒரு சாம்பாருக்கு, ஒரு புளிக்குழம்புக்கு எல்லாத்துக்கும் வந்து அவசரமாக நம்ம செய்ய முடியாது அப்படிங்கிற ஸ்டேஜில் வந்து நான் என்ன செய்வோம் அப்படிங்கிறத செய்வோம். புளி கொஞ்சம் ஓரளவுக்கு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நல்லா ச அந்த புளியை வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஊறி போயிடும். நல்ல புளி, அதாவது கொட்டை இருக்கக்கூடாது, நார் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா ஒரு வெறும் புளி மாத்திரம் நல்லா எடுத்து அது சுத்தமான புளியாக இருக்கும். நிறைய பேர் வீட்டில் இல்லை இப்போல்லாம் கடையில் வாங்குறதெல்லாம் கொட்டை இருக்கும், நார் இருக்கும், அந்த ஓடெல்லாம் கூட ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதுமாரி இல்லாத சுத்தமான நல்ல புளியாக வாங்கி அதை நல்லா வந்து ஒரு ஒரு நூறு கிராம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வாங்கி நல்லா ஒரு வெது வெதுப்பான நீரில் நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கப்புறம் அதில் வந்து அதை என்ன செய்யணும்னா, அதை எடுத்து அப்போ அந்த தண்ணியோடைய ரொம்ப தண்ணி இல்லை, ஓரளவுக்கு தண்ணி வச்சு நல்லா ஊற வச்சிடணும். அதை வந்து அந்த மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அடிக்கணும். அதோட கொஞ்சம் கல் உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா வடிய அர நல்லா வந்து அதை வந்து நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சுட்டு திரும்ப அதை வந்து வடிகட்டணும். கொஞ்சம் நல்லா வ வ வடிச்சிட்டிங்கன்னா அதில் ஏதாச்சும் சக்கை கிக்கை இருந்துச்சுன்னா எல்லாம் வந்துடும். இதை என்ன பண்ணணுன்னாக்கா, ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து அதை ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா நம்மளுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ, காலையில் ஒரு அர்ஜென்ட்டுக்கு வந்து ஒரு இது இந்த புளி கரைசல் எதுக்கெல்லாம் தேவைப்படுதோ அதுக்கெல்லாம் நம்ம ஈஸியாக பயன்படுத்திக்கலாம். இது ஒரு டிப்ஸு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா என்ன டிப்ஸுன்னு கேட்டிங்கன்னா, ஏபிசி ஜூஸு. இது வந்து apple, carrot, beetroot. A apple, beetroot, carrot இந்த எல்லாத்தையும் சேர்த்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஜூஸ் அடித்து குடித்தோம்னா நம்ம உடம்புல வந்து நல்ல ஒரு நம்மளுடைய தேவையற்ற கழிவுகள் இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா வெளியேறிடும். நம்மளுக்கு வந்து நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதை கொடுக்கக்கூடியது தான் இந்த இந்த ஏபிசி ஜூஸு. நம்மளுடைய ரெண்டாவது வந்து நம்மளுடைய அந்த ஸ்கின்லாம் ரொம்ப பளபளப்பாக இருக்கும். அதாவது நம்மளுக்கு வந்து உடம்புல உள்ள அந்த நுரையீரல், சிறுநீரகம் இதில் உள்ள ஒரு நச்சுகளை எல்லாம் வெளியேற்றக்கூடியது இந்த ஜூஸு. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கொடுத்தாவே இது எல்லாருக்குமே நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குங்க. விட்டமின்ஸ் இருக்குது, அயர்ன் இருக்குது. ஏன்னா இது இதை குடிக்கிறதுனால நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஏன்னா நம்ம சாப்பிடாமே இருக்கிற குழந்தைங்க காலையில் பார்த்திங்கன்னா காலையில் சாப்பிடாமே போவாங்க காலேஜுக்கு. அதுமாரி காலை சாப்பாடை வந்து அவாய்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அவங்க வந்து இதுமாரி இந்த ஏபிசி ஜூஸு சும்மா ஒரு பாதி கேரட்டு, பாதி பீட்ரூட்டு, பாதி ஆப்பிள் மூணையும் அடித்து நல்லா வந்து ஜூஸ் ஆக்கி அவங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்களுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க, நல்ல பிரிஸ்காக இருப்பாங்க. இதை நீங்கள் வந்து உங்கள் வீட்டு குழந்தைங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ். நல்லா அழகாக முடியிலேருந்து ம அவங்களுடைய முகம், அந்த கலர் எல்லாமே மாறும். எல்லாத்துலேயும் ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கே தெரியும். இதை இதை வந்து நீங்கள் கொடுத்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அதோட மாற்றம் என்னங்கிறது தெரியும். முகத்தில் ஒரு தேஜஸ் வரும், முடி நல்லா வளரும், கொட்டாது, நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க, நல்லா பளபளப்புன்னு இருப்பாங்க. நல்லா அதேமாரி வந்து அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு சாப்பாடும் ஆச்சு. நல்ல ச சத்துள்ள ஆரோக்கியமான ஒரு ட்ரிங்க்ஸ் தான் இது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெண்டு டிப்ஸும் பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்குமே இதை சொல்லுங்கள். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.